புரட்சி பாதையில் கை துப்பாக்கிகளை விட மிகப்பெரிய ஆயுதம் வந்து புத்தகங்கள். அணுகுண்டு கூட ஒரு தடவை தான் வெடிக்கும், ஆனால் புத்தகங்கள் வந்து திறக்க திறக்க வெடிக்கும். இப்போ எதுக்கு இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, நம்மள்கிட்ட இப்போ நிறைய பேர்கிட்ட வந்து புத்தகம் வாசிக்கிறது அப்படிங்கிற ஒரு பழக்கம் வந்து ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருது. அடுத்தடுத்த தலைமுறைகளை பொறுத்த வரைக்கும் புத்தகம் வாசித்தல்னால என்னன்னு தெரியாத அளவுக்கு எல்லாருமே வந்து ஃபோனை வச்சுக்கிட்டு அந்த கைபேசியவே பார்த்துக்கிட்டு அதில் கேம் விளாண்டுட்டு அந்த மாதிரி அவங்களோட கவனமெல்லாம் திசை திரும்புதே தவிர்த்து புத்தகங்கள் சைடு யாரும் அதிகமாக கவனம் செலுத்துறது இல்லை. புத்தகங்கள் வாசித்தல் அப்படிங்கிறது வந்து நமக்குள்ள நிறைய நல்ல விஷயங்களை கொண்டு வரும். ஒரு மனுஷனுடைய குணாதிசயத்தையே மாற்றக்கூடிய அந்த சக்தி அப்படிங்கிறது வந்து புத்தகங்களுக்கு உண்டு. இப்போ நான் ஏன் இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ நம்ம புதுக்கோட்டையில் இருக்க மன்னர் கல்லூரிக்கு போகணும். எதுக்காக மன்னர் கல்லூரிக்கு போகணும்னா, அங்கே போயிட்டு நான் என்னன்னு சொல்கிறேன், வாங்க போகலாம்.
புதுக்கோட்டையில் இருக்க மன்னர் கல்லூரி. இந்த கல்லூரியை பார்க்கும்போது ஏகப்பட்ட நினைவுகள் எனக்குள்ளே வரும். ஏன்னா நான் இந்த கல்லூரியில் தான் படித்தேன். இந்த வீடியோ பார்க்குற யாராவது இந்த காலேஜில் படிச்சிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மன்னர் கல்லூரி வாங்கன்னு சொல்லிட்டு நான் படித்த கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேனே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இந்த மன்னர் கல்லூரியில் இருக்க மைதானத்தில் தான் புதுக்கோட்டையோட ஏழாவது புத்தக திருவிழா வந்து நேற்று தொடங்கியிருக்குங்க. தொடக்க விழாவில் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர், அப்புறமா மாண்புமிகு தமிழக அமைச்சர்கள் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த புத்தக திருவிழாவை தொடங்கி வச்சுருக்காங்க. இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கின இந்த புத்தக திருவிழா வந்து தொடர்ந்து பத்து நாள்கள் வந்து நடைபெற இருக்குது. இப்போ இந்த புத்தக திருவிழாவில் இங்கே அமைக்கப்பட்டிருக்க இந்த பிரம்மாண்ட அரங்குக்குள்ளே எத்தனை அரங்கு இருக்குது, அங்கே என்னென்ன விதமான புத்தகங்கள்லாம் இருக்குது, உள்ள மேலே வேறு என்ன சிறப்பு அம்சங்கள் இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, என்னோட பயணித்து உள்ளே வாங்க. உள்ளே போய் நம்ம என்னென்ன புத்தகங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வருவோம். புதுக்கோட்டையில் எந்த வருஷமும் போல் இந்த வருஷமும் ரொம்ப பிரம்மாண்டமான அரங்கு தான் அமைக்கப்பட்டிருந்துச்சு. தனியாக மேடை பேச்சாளர்கள் இவங்களுக்கு வந்து தனியாக ஒரு அரங்கும், அதே மாதிரி புத்தகங்களுக்கு வந்து தனியாக ஒரு அரங்கும் அமைக்கப்பட்டிருந்துச்சு. இந்த புத்தக திருவிழாவில் இந்த அரங்கில் எத்தனையோ அரங்குகள் இருந்தாலும் நம்ம கண்ணு ஃபஸ்ட்டு போனது பொற்பனைக்கோட்டை அப்படிங்கிற அரங்குக்கு தான். அது ஏன் அப்படி அப்படின்னு கேட்டால், எனக்கு வந்து எப்போவுமே தொல்லியல் புத்தகங்கள் மேலே தீராத காதல் உண்டு. அதனால தான் நான் வந்து நேராக அந்த அரங்கத்துக்கு போனேன். ஏன்னா தொல்லியல் தொடர்பான நூல்கள் வந்து இந்த அரங்கில் தான் கிடைக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கல்வெட்டு தொடர்பான நூல்கள், அதே மாதிரி தொல்லியல் தொடர்பான நூல்கள், கோயில் தொடர்பான ஆவணங்கள், நிறைய நினைவு சின்னங்கள் பற்றின கோ புத்தகங்கள், இந்த மாதிரி நிறைய தொல்லியல் துறை தொடர்பான நூல்கள் எல்லாமே வந்து இந்த அரங்கு எண் இருபத்தி நாலில் வந்து நமக்கு கிடைக்கும். எனக்கு எப்பவுமே வரலாறு சார்ந்த நாவல்கள், அதே மாதிரி தொல்லியல் அந்த புத்தகங்களில் வந்து அதிக ஈடுபாடு உண்டு. எனக்கு ஏற்ற மாதிரியே அங்கே நிறையா புத்தகங்கள் இருந்துச்சு. கடல் புறா, சிவகாமியின் சபதம், பொன்னியின் செல்வன், வீரயுகநாயகன் வேள்பாரி, இதில் காவல் கோட்டம். இதில் பார்த்தீங்கன்னா வீரயுகநாயகன் வேள்பாரி வந்து ரொம்ப அதிக அளவில் என் கண்ணில் தென்பட்ட ஒரு நூலாக இந்த புத்தக கண்காட்சியில் என்னால் பார்க்க முடிஞ்சது. அறிவியல் நூல்கள், கணித நூல்கள், குழந்தைகளுக்கான நூல்கள்னு இங்கே ஏகப்பட்ட நூல்கள் வந்து பரவி கிடக்கு.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ளவங்க, புதுக்கோட்டையை சுற்றியுள்ள பகுதியில் உள்ளவங்க வந்து இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. புதுக்கோட்டைன்னு இல்லை, எல்லா மாவட்டத்துடைய தலைநகரங்களையும் புத்தக திருவிழா அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ புதுக்கோட்டைக்கு முன்னாடி தஞ்சாவூரில் நடந்துச்சு. இந்த புத்தக திருவிழாவில் புத்தகங்கள் வாங்குறதுங்கிறது மட்டும் இல்லாமல் தினமும் மாலை வேளைகளில் வந்து சிறப்பு சொற்பொழிவுகளும் நிறைய நடக்க இருக்குது. அதனால் இந்த புதுக்கோட்டை புத்தக திருவிழாவை மிஸ் பண்ணிடாதீங்க. நான் இந்த புதுக்கோட்டை புத்தக திருவிழாவில் புதுக்கோட்டை வரலாறு சம்மந்தமாக ஒரு புத்தகம் வாங்கினேன். அந்த புத்தகம் எப்படி இருக்குது, அந்த புத்தகத்தில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.